அழிந்து வரும் ஓவியக்கலையை மீட்டெடுக்கும் விதமாகவும் ஓவியக்கலை குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாகவும் இலவச ஓவிய கண்காட்சி தொடங்கியது. ஆசியாவிலேயே சூரிய ஒளி கதிர் கொண்டு உருவாக்கும் ஓவியம் வியப்புடன் பார்த்த மாணவர்கள் ஓவியத்தின் மீது கொண்ட காதல் காரணமாக தான் செய்த பணியையும் விட்டுவிட்டு முழு நேர ஓவியராக மாறியவர். மயிலாடுதுறை மாவட்டம் tharangambadi taluka tharangambadi கடற்கரை பகுதியில் அமைந்துள்ள சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னர் ஜெர்மனியில் இருந்து tharangambadi வந்து பல்வேறு தமிழ் தொண்டுகளை செய்த தமிழறிஞர் சீகன் பால்கு அவர்களின் இல்லமும் தற்போதைய அவர் நினைவு மியூசியமாக உள்ள இடத்தில் அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாகவும் தற்பொழுது உள்ள சூழலில் அழிந்து வரும் கலைகளில் ஒன்றாக கருதப்படும் ஓவியக்கலை இதனை மீட்டெடுக்கும் முயற்சியாகவும் ஓவியக்கலையை மாணவர்களுக்கு கொண்டு சேர்க்கும் விதமாகவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஓவியக்கலை மீது மாணவர்கள் ஊக்கப்படுத்தவும் ஆசியாவிலேயே முதன் முறையாக சூரிய ஒளிக்கதிர் கொண்டு ஓவியம் வரைதல் ஆகியவற்றை மாணவர் மத்தியில் கொண்டு சேர்க்கும் வகையிலும் ஓவியர்கள் ஓவிய மாணவர்கள் சுமார் ஏழு பேர் சேர்ந்து இலவச ஓவிய கண்காட்சியை தொடங்கினர். சுமார் பத்து நாட்கள் நடைபெறும் இந்த ஓவிய கண்காட்சியில் குறிப்பாக சூரிய ஒளிக்கதிர் கொண்டு ஆசியாவிலேயே முதன் முறையாக ஓவியம் வரையும் விக்னேஷ் தமிழறிஞர் சீகன் பால்குவின் உருவத்தை சூரிய ஒளி கதிர் கொண்டு உருவாக்கினார். இதனை பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அதே போன்று முத்துக்குமார் என்ற ஓவிய ஆசிரியர் ஓவியத்தின் மீது கொண்ட காதல் காரணமாக தான் செய்த ஆசிரியர் பணியையும் விட்டுவிட்டு முழு நேர ஓவியராக மாறியதோடு தனது மகனை வைத்து ஓவியங்கள் வரைந்து பல்வேறு நிகழ்வுகளை வெளிப்படுத்தியும் பென்சில் மற்றும் கலர் ஓவியத்தை காட்சிப்படுத்தியிருந்தார். அந்த ஓவியங்களை பார்த்தும் பலர் பாராட்டினர். மேலும் பிரபாகரன் என்பவர் பல்வேறு விதங்களான ஆயில் பெயிண்ட் ஓவியம் மற்றும் கனிமொழி என்பவர் புள்ளி ஓவியம், அக்ஷயா என்ற கல்லூரி மாணவி தேங்காய் மூடிகள் மூலம் கைவினைப் பொருட்கள் செய்து காட்சிப்படுத்தியிருந்தார். பலர் வியப்புடன் பார்த்து பாராட்டினர். மேலும் யுவஸ்ரீ என்ற பள்ளி மாணவி தற்போது ஆர்வத்துடன் ஓவியக்கலை கற்று வரும் நிலையில் ஓவிய கண்காட்சியில் தனது எளிமையான மற்றும் கரி ஓவியங்களை காட்சிப்படுத்தியிருந்தார். மேலும் மோகன் என்ற ஓவியக் கல்லூரி மாணவன் சமூக மற்றும் பென்சில் ஓவியங்களை காட்சிப்படுத்தியிருந்தார். இது போன்று பலவித ஓவியங்கள், சாதனை ஓவியங்கள், சமூக அக்கறை கொண்ட ஓவியங்கள், பல தலைவர்களின் ஓவியங்கள், வாழ்க்கையை சித்தரிக்கும் ஓவியங்கள் இடம்பெற்றிருந்தது சிறப்பு. இந்த ஓவிய கண்காட்சி என்பது ஓவியக் கலையை மீட்டெடுக்கும் முயற்சியாக மாணவர்களிடம் ஆர்வத்தை உருவாக்கும் விதமாக ஓவியக்கலை மீது மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் புதுவித ஓவியங்களை மாணவர்கள் பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்கும் விதமாகவும் கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளதாக ஓவியர்கள் தெரிவித்தனர். மேலும் குறிப்பாக சூரிய ஒளிக்கதிர் கொண்டு உருவாக்கப்படும் ஓவியம் சிறப்பு இடத்தை பெற்றுள்ள நிலையில் அதனை ஆர்வம் உள்ளவர்கள் கற்க வேண்டும் என்றால் பயன்படுத்திக் கொள்ளும் விதமாகவும் அமைந்திருந்தது.
உன் கிளாஸ்ல ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கானா?
Kamana.